அனைவருக்கும் வணக்கம். நான் Ktt blog Dharshini. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட கிச்சனுக்குள்ளே தான். இன்றைக்கு சமையல் வீடியோ தான். தக்காளி சாதம் செய்ய போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முதல் வீடியோ போக முதல் எங்களோட வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க போகலாம் வீடியோ. இப்போ தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கேன். அரிசி இது கழுவி வச்சிருக்கேன். என்ன அரிசி வேணாலும் எடுக்கலாம் இது. அடுத்தது வந்து தக்காளி வெட்டி வச்சிருக்கேன், துண்டு துண்டாக வெட்டி வச்சிருக்கேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் அதையும் வெட்டிருக்கி. அடுத்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது வந்து இலை வந்து பிரியாணி இலை, இது பட்டை, இது கிராம்பு, இது ஏலக்காய், இது இஞ்சி வெள்ளைப்பூடு, அதை அரைச்செடுத்தா சரி. அடுத்தது வந்து கடுகு, சீரகம், மஞ்சத்தூள், இது வந்து பிரியாணி தூள், பிரியாணிக்கு போடுற தூள், மசாலா தூள், பிரியாணி மசாலா தூள். அடுத்து இது தனி மிளகாய் தூள். இவ்வளோ தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கி தக்காளி சாதத்துக்கு. அடுத்த கத்தரிக்காய் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து சட்டினி போடுவோம். வாங்க சமையலுக்கு போகலாம். இப்போ சட்டி நல்லா சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். நெய் ஊற்றாம தேங்காய் எண்ணெயிலான் தக்காளி சாதம் செய்யப்படும். இப்போ வந்து கடுகு போடுவோம். சீரகம், இது கிராம்பு, ஏலக்காய், இது வந்து பட்டை, இது பிரியாணியில் இது வந்து கருவேப்பிலை, பச்சை கொத்திக்காய், இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம். நல்லா வதக்கி வதங்கினதுக்கு பிறகு தக்காளியை போட்டால், இஞ்சி வெள்ளை கூட போட்டோம்டா தக்காளியையும் போட்டோம். நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி வெள்ளை போடு அரைச்சி வச்சிருக்கேன், அதை போடுவோம். இப்போ தக்காளியை போடுவோம். தக்காளியை தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ வதங்கப்பட்டுட்டு உப்பு தூளை போடுவோம். உப்பு கல் தேவையான அளவு போடணும். மஞ்சத்தூள், இது வந்து தனி மிளகாய்த்தூள், இது பிரியாணி மசாலா தூள் கொஞ்சமாக போடுவோம். கொச்சிக்காய் தூளும் போடலாம், பிரியாணி மசாலா தூளும் போடலாம். தனி மிளகாய் தூள் மட்டும் போடலாம், உரப்பு தேவையில்லாட்டி. நான் பிரியாணி மசாலா தூள் தான் போட்டிருக்கேன்.
இப்போ வந்து தண்ணி ஊற்றுவோம். தண்ணி இன்னும் ஊற்றணும். ஒரு சுண்டு அரிசி தான் எடுத்து வச்சிருக்கி. இன்னும் தண்ணி விடுவோம். ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்றணும். இது கொதிக்கட்டும், மூடி வைப்போம். தண்ணி கொதிச்சதுக்கு பிறகு அரிசி போட்டோம்னா சரி. கொதிச்சிட்டு அரிசி போட்டோம்டா. கொஞ்சம் தண்ணி, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். மூடி விடுவோம். இப்போ சோறு நல்லா இது தண்ணி வற்றிட்டு நல்லா உண்டை உண்டா கிடக்கு சோறு. குழைய இல்லை, அரிசாயம் இல்லை, நல்லா இருக்குது. ஓ பண்ணிடுவோம் அடுப்பை. இப்போ வந்து கத்தரிக்காய் வெட்டி வச்சிருக்கேன். இது சட்டினி போடுறதுக்கு மஞ்சள் தூளையும் போட்டு உப்பு தூளையும் போட்டு பிரட்டி எடுப்போம். பொரிச்சு எடுக்கிறது தேவையான உப்பு இதை போட்டு இப்போ பொரிச்சு எடுத்தோம்னா சரி. வெங்காயத்தையும் பொரிச்சு கத்தரிக்காயும் பொரிச்சு சட்னி போடுறது. எண்ணெய் சூடாயிட்டு கத்தரிக்காயை போடுறோம்.
பொரியட்டும். பொரிஞ்சிட்டு நல்லா கத்தரிக்காய். வெங்காயத்தை நல்லா போட்டு பொரிச்ச மாதிரி எடுக்கணும். வெங்காயம் பொரிச்சு தான் எடுக்கிற. வெங்காயம் நல்லா பொரிபடட்டும். வெங்காயம் பொரிப்பட்ட மாதிரி வந்துட்டு இதோட சேர்த்து வெங்காயத்தோட சேர்த்து கடுகெல்லாம் போடுவோம். கடுகு, சீரகம், கம்பை, ஏலக்காய், பட்டை. கருவேப்பிலை, இது இஞ்சி வெள்ளைப்பூடு. தக்காளியை போடுவோம். சோஸ் வந்து சோஸும் போடலாம், தக்காளியும் போடலாம். நம்ம தக்காளி போடுவோம். தக்காளி வந்து நல்லா நசியணும். பழ தக்காளி தான், அது நல்லா நசி பட்டுரும். அதால் சோஸ் போட தேவையில்லை. ஏண்டா தக்காளி சாதத்துக்கு தான் இந்த கத்தரிக்காய் சட்னி செய்கிறேன். அப்போ அதால் அதுலேயும் புளி இருக்குது. நல்லா வதங்குப்படட்டும். உப்புத்தூள், கத்தரிக்காய்க்கும் உப்புத்தூள் போட்டு பொரிச்சிருக்கேன். அதால் இதுக்கு சொட்டு உப்பு விடுவோம். வைக்கும் பிறகு மஞ்சத்தூள் கொஞ்சம் விடுவோம்.
இது வதங்கட்டும். நல்லா வதங்கிப்பட்டுட்டு இப்போ கட்டத்தூளை போடுவோம். கட்டத்தூள் பச்சை வாசமாக போகட்டும். தேவையான அளவு போட்டால் சரி. நான் உரப்பு அளவுக்கு போட்டா கூட கூட உரப்பு வேணுமென்னு சொன்னால் கூட போடலாம், குறைய உரப்பு வேணுமெல்லாம். இப்போ கத்தரிக்காய் போடுவோம். பொரிச்சு வச்சிருக்க கத்தரிக்காய் போட்டோம்னா சரி. நல்லா போட்டு கிண்டி விடணும். கிளறி விட்டால் தான் இது பிரியாணிகளுக்கெல்லாம் கத்தரிக்காய் சட்டி செய்து சாப்பிடலாம். அதுக்கு தான் கூட செய்கிறவங்க. நான் இப்போ தக்காளி சாதத்துக்கு செய்திருக்கேன். இப்போ சாப்பாடு ரெடி ஆயிட்டு கத்தரிக்காய் சட்னியும் தக்காளி சாதமும் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்குது சாப்பாடு. நீங்களும் செய்து பாருங்கள். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு கொமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்கு சமையல்னு சொல்லி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.